நான் என்னுடைய போனோம் என்னுடைய என்னுடைய ஏய்.
என்று வந்தால் விருப்பம் வரும் உயர் திருவடி கொள்ளையான விருப்பம் மலை எழில்வாச கருளும் வரும். அந்த திருவளப்பரம் காண பொருளும் வரும். அந்த திருவளப்பரம் காண விருப்பம் வரும். நன்மை வரும், பல உண்மை வரும். வாழ்வில் நினைத்ததெல்லாம் நடக்கும் காலம் வரும். நம் நினைத்ததெல்லாம் நடக்கும் காலம்.
இன்பம் வரும் இனிய அருளாம் புகழ்ச்சி வரும். திருப்பதி சென்று வந்த
அடுத்த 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 அடுத்த.
மலையானை பாதக்கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை
ஆழக்கடலிலே வகையான.
வணக்கம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம். ஹரி கோவிந்தா கோவிந்தா. அன்பார்ந்த அடியவர்களே, கல்குடா பட்டியடிச்சேனை அருள்மிகு ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆலய புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் சம்பந்தமான விடயத்தை கூற வந்திருக்கின்றேன். இந்த மகாவிஷ்ணு ஆலயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இப்பகுதியிலே சிறிய ஆலயமாக அமைக்கப்பட்டு அதில் சிறிய அளவிலான கும்பாபிஷேகங்கள் இடம்பெற்று தொடர்ந்து இவ்வாலயம் வழிபாட்டுக்குரிய ஆலயமாக திகழ்ந்து வந்தது. அந்த வகையிலே இந்த முதலாவது கும்பாபிஷேகமானது ஆனி உத்தரத்தின் எண்பதாம் எண்பத்தி நான்காம் ஆண்டு ஆனி உத்தரத்தில் அன்று கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது.
ஓம் ஓம் தஜந்தே ஓம்
அதைத் தொடர்ந்து எண்பத்தி ஆறாம் ஆண்டும் ஒரு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்ட இரண்டாவது ஆலயத்திலே, மூன்றாவதாக இரண்டாயிரத்தி ஏழாம் பதினோராம் ஆண்டு ஒரு கும்பாபிஷேகம் இடம்பெற்றது.
ஓம் தஜந்ததேவதாभ्यो நமः. ஓம் கருடதேவதாभ्यो நமः. ஓம் மகா பக்ஷிராஜாய நமः.
அதைத் தொடர்ந்து
ஓம் ராமாகிரம் பூஜ்ய நாடிகேரகண்டம் இதம் புரம் ராம்புகம் நிவேஷ்ய.
இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாலஸ்தானம் செய்யப்பட்டு புனராவர்த்தன வேலைகள் இடம்பெற்று இவ்வாலயம் புனரமைக்கப்பட்டு இப்பொழுது கும்பாபிஷேகம்
ஓம் இதம் விஷ்ணு விசக்ரமே த்ரேதானிதேவதம் சௌரமஸ்யவாகம் குரு விஷ்ணோரகாரவதி விஷ்ணோः கிருஷ்ணவதி விஷ்ணோ யத்ர யத்ர விஷ்ணோ தூரபி விஷ்ணோ தூமதி வைஷ்ணவமதி விஷ்ணமே ஸ்வாம்.
உரிய நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த வகையிலே சென்ற பதினான்காம் தேதி
ஓம் யோகாம் வேத சவான் பிரஜாவான் பகவான் பவதி சந்திரமாமா பவான் விஷ்ணோः புஷ்பவான் பிரஜாவான் பகவான் பவதி ஏவம் வேத யோக்துநாபம் வேத வக்தி பவேட்டதி சகலபுகரசித்தாய் பஞ்சகராஜனப்ரபலமதாः ஸ்ரீ பூதேவி சமேத ஸ்ரீமன்னாராயணசுவாமி உபாபிஷேகார்த்த ஆசவேஸ்வ சர்வந்தரதேவதாஜனதே புஷ்பாஞ்சலி.
வெள்ளிக்கிழமை இந்த கும்பாபிஷேகத்துக்குரிய பூர்வாங்க கிரியைகள் இடம்பெற்றது. அதைத் தொடர்ந்து கிரியைகள் யாவும் இடம்பெற்று முடிந்து இன்று பதினைந்தாம் தேதி எம்பெருமானுக்கு எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வானது மிகவும் சிறப்பான முறையிலே அடியா அடியார்களாலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த எண்ணெய் காப்பு இன்று காலை ஏழு மணி முதல் இன்று மாலை நான்கு மணி வரைக்கும் ஆலயத்திலே இடம்பெறும். அதைத் தொடர்ந்து ஆலயத்திலே பிம்ப சுத்தி என்று சொல்லப்படுகின்ற இந்த இறைவன் திருவுருவங்களை சுத்தம் செய்யும் நிகழ்வானது இடம்பெற்று அதைத் தொடர்ந்து விஸ்வசாகூதி என்று சொல்லப்படுகின்ற அந்த கிரியைகள் இடம்பெற்று எம்பெருமானுக்கு உயிரூட்டு நிகழ்வாக இந்த நிகழ்வு இடம்பெற்று அதைத் தொடர்ந்து ஏனைய கிரியைகள் நடைபெற்று நாளை காலை எம்பெருமானுக்குரிய மகா கும்பாபிஷேகம் என்பது சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது.
ஓம் இதம் சத்யம் பரம் பிரம்ம புருஷம் கிருஷ்ணபிங்களம் ஊர்ಧ್ವರೇತಂ விரூபாட்சம் விஸ்வரூபாய வை நமோ நமः. ஓம் ராகம் சாரங்க ராகம் ஆக்ராவயே
இவ்வாலயம் மிகவும் கஷ்டத்தின் மத்தியிலே இந்த ஆலய புனருத்தான வேலைகளை செய்து கொண்டிருந்த வேளையிலே அனைத்து ஊர் பொதுமக்களின் உல ஒத்தாசைகளுடன் அவர்களுடன் பங்களிப்புகளும் அவர்களுடன் நிதியுதவி பொருளுதவி என்பனவற்றை கொண்டு இவ்வாலயத்தை சிறந்த முறையிலே புனர் நிர்மாணம் செய்து இன்று நாங்கள் இந்த கும்பாபிஷேக நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
சமேத ஸ்ரீமன்னாராயண சுவாமி प्रीत्यமான தீர்த்தாஞ்சலிம் ஆசாவயேத்.
இதற்கெல்லாம் இங்கே வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற திருவருள்மிகு ஸ்ரீ மகாவிஷ்ணு பெருமானின் திருவருள் துணையினாலே இந்த கைங்கரியம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது என்பதை சொல்வதை குறிப்பிடத்தக்கது. எனவே அன்பார்ந்த அடியவர்கள், இந்த கலியுகத்திலே நாங்கள் மனிதர்களாக வாழ வேண்டுமாக இருந்தால் முதலிலே எங்களுக்கு இறைவன் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். நாங்கள் இறை பணிகளை செய்ய வேண்டும். இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இது முதலாவதாக எங்களுக்கு கிடைக்க வேண்டியது. இயற்கையோடு நாங்கள் இணைந்திருந்தால்தான் நாங்கள் நினைக்கின்ற அனைத்து காரியங்களையும் நாங்கள் செய்து முடிக்க வேண்டும். அதனாலே ஆன்மா லயப்படுகின்ற இடம் ஆலயம். இந்த வித்தியாலயத்தை போன்று கல்வியை கற்றுக்கொள்ளலாம். எங்களது சமுதாயத்துக்குரிய சமய அறிவுகளை கற்றுக்கொள்வதற்கு ஆலயம்தான் ஒரு எங்களுக்கு ஒரு பாடசாலையாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே எங்களது இந்து சமயத்தை பொறுத்த மட்டில் இது மிகவும் ஒரு கண்ணியமான ஒரு மதமாக இருக்கின்றது. அந்த இந்து சமயத்திலே எடுத்துக்கொண்டால் அங்கே சொல்லப்பட்டிருக்கின்ற அனைத்து சடங்குகளும் அர்த்தத்துடனே சொல்லப்பட்டிருக்கின்றது. மனிதன் இங்கு கலியுகத்தில் மனிதனாக வாழ வேண்டுமாக இருந்தால் நீ இந்தந்த வகையிலே இப்படி இந்த முறையிலே இந்த வழியிலே நீ நடந்து கொண்டே ஆகிய இருந்தால்தான் இந்த உலகில் இந்த மண்ணுலகில் நீ மனிதராய் வாழ்வாக என்று எங்களுக்கெல்லாம் முன்னோர்கள் வேதங்கள் சித்தர்கள் அனைவரும் எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார்கள்.
ஓம் மங்களம் பகவான் மங்களம் கணபதः மங்களம் புண்டரீகாட்சாய மங்களம் ஹரிஹ. ஓம் சமர்ப்பயதனை வேதோக்தமந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாம.
அந்த வகையிலே நாங்கள் ஆலயங்களை கட்டி அங்கே எம்பெருமானை நிலைநிறுத்தி கும்பாபிஷேகங்கள் செய்து அங்கே இடம்பெறுகின்ற வருடாந்த மாதாந்த வாராந்த தின என்று சொல்லப்படுகின்ற இந்த வழிபாடுகளை செய்து மக்களை ஒரு நிலைப்படுத்தி அவர்கள் இந்த மண்ணுலகம் இந்த கலியுகம் என்பது மிகவும் கொடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கின்றது. கிரேத திரேத துவாரக கலியுகம் என்று சொல்லப்பட்டது. இந்த கிரேத திரேத துவாரக யுகங்களிலே மனிதன் மனிதனாகவும் இறைவன் இறைவனாகவும் அதை பேணி நடந்த காலமாக இருக்கின்றது. இந்த கலியுகம் மனிதனுக்கு மனிதன் விரோதியாக இருக்கின்றான். இறைவனை நம்பாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் இந்த மனிதன் இந்த கலியுகத்திலே வாழ்வான் என்பதற்காகவே எங்களது இந்து சமயத்திலே விரதங்கள், விழாக்கள் என்பனவற்றை செய்யப்பட்டிருக்கின்றது.
ஓம் நாராயணம் மகாஜேனம் யத்வாத்மானம் பராஜனம் நாராயணபரம் ध्याता ध्यानं நாராயண பரः நாராயணபரம் பிரம்மா தத்வம் நாராயண பரः.
மனம் லயப்படுவதற்காகவும் ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லுகின்ற மும்மலங்களை நாங்கள் நீக்கி மனித தன்மையோடு ஆறறிவோடும் நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வுகளை நடத்தி இருக்கின்றார்கள்.
ஸ்ரீ ஓம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீமன்னாராயண பிரூஜ்யமான திருப்பாசுரம் ஆசாரயே.
அதே போன்று நான் உலகமெங்கும் இருக்கின்ற இந்து ஆலயங்களிலே இந்த மக்களுக்கு தேவையான இந்த நல்ல வாழ்வு வாழ்வை தருமாறு இந்த பதினாறு செல்வங்களையும் பெற்று நீடூழி காலம் வாழ வேண்டும் என்பதற்காகவும் ஆலயங்களிலே தினந்தோறும் மூன்று கால பூஜை, ஐந்து கால பூஜை, ஆறு கால பூஜை என்று சொல்லி மக்களுக்காக, மக்கள் தங்கள் ஆலயத்திற்கு வராவிட்டாலும் தங்களது இல்லங்களில் இருக்கின்ற போதும் தங்களது நாமங்களினா நாமங்களுக்குரிய மந்திரங்கள் இங்கே சொல்லப்பட்டு இங்கே பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனபடியினாலே அன்பார்ந்த அடியவர்கள், இந்த இந்து சமயத்திலே உள்ள நல்ல செயல்பாட்டுகளை அறிந்து அதன் வழி சென்று இந்த மண்ணுலகில் நாங்களும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தை, பதினாறு செல்வங்களையும் பெற்று நீடூழி காலம் வாழ்வோமாக. ஓம் கோவிந்த நாம சங்கீர்த்தனம். ஹரி கோவிந்தா கோவிந்தா.
தாம்பூலஞ்ச நீராஞ்சன ஜோதிஹ பாதோபக்ஷோ பிரக்ஷால்ய பூர்யாம். ஓம் அமிர்தேஸ்வராஜனாய நமः. அமிர்தேஸ்வரமூர்த்தயே நமः. அமிர்தேஸ்வராய நமः. தட்சிணே கிருத்திகாய நமः. உத்தரே ரோகிண்யே நமः. கிருத்திகா ரோகிணி சமேத சோபதம் மகாபலம் ध्यात्वा ஓம் சுசோபாய நமः. ஜாவாக சம்பூஜ்ய தோரணஜாகா தட்சிணே ருக்வேதாய நமः. தியானம் யாவவர்ணம் தினேந்திரம் ச சர்வம் பஜே. ஓம் மகா ஹிருதயுகாய நமः. ஓம் கங்காய நமः. யமுனாய நமः. பூலோகாய நமः.